அதிகாரம் 18. எஞ்சிய நிலத்தை பங்கிடுதல். இஸ்ரயேல் மக்களின் கூட்டமைப்பினர் முழுவதும் சீலோவில் ஒன்று கூடி அங்கு சந்திப்பு கூடாரத்தை அமைத்தனர். ஏற்கனவே அவர்கள் நிலத்தை கைப்பற்றியிருந்தனர். இஸ்ரயேல் மக்களுள் 7 குலங்களுக்கு இன்னும் அவர்களுடைய உரிமை சொத்து பிரித்து தரப்படவில்லை. இஸ்ரயேல் மக்களிடம் யோசுவா, உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் நாட்டை பெற்றுக்கொள்ளாமல் எவ்வளவு காலம் வாழாவிருப்பீர்கள்? குலத்திற்கு மும்மூன்று பேராக தேர்ந்தெடுங்கள். அவர்களை நான் அனுப்ப அவர்கள் புறப்பட்டு நாடெங்கும் சுற்றி சென்று அவரவர் உரிமை சொத்து இன்னதென்று வரைந்து என்னிடம் கொண்டு வருவார்கள். அவர்கள் நாட்டை 7 பிரிவுகளாக பிரிப்பார்கள். யூதா குலத்தார் தெற்கில் தம் எல்லையில் தங்கியிருப்பர். யோசேப்பின் வீட்டாரோ வடக்கில் அதன் எல்லையில் தொடர்ந்து தங்கியிருப்பர். நீங்கள் நிலத்தை 7 பிரிவுகளாக வரைந்து என்னிடம் கொண்டு வருவீர்கள். நான் இங்கு உங்களுக்கு கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் திருவுளச்சீட்டு போடுவேன். லேவியர்க்கு உங்கள் நடுவில் பங்கு இல்லை. ஏனெனில் ஆண்டவர்க்கு குருத்துவ பணி புரிவதே அவர்கள் உரிமை சொத்து ஆகும் என்றார். ஆண்டவரின் ஊழியர் மோசே அவர்களுக்கு கொடுத்தபடி காத்து, ரூபன், மனாசேயின் அரைக்குலம் ஆகிய குலங்கள் தங்களுடைய உரிமை சொத்தினை யோர்தானுக்கு அப்பால் கிழக்கில் பெற்றிருந்தன. அவ்வாறே அம்மனிதர்கள் புறப்பட்டுச் சென்றார்கள். நிலத்தை வரையறுக்க சென்றவர்களுக்கு யோசுவா கட்டளையிட்டு கூறியது, சென்று நிலத்தை சுற்றி பார்த்து வரைந்து கொண்டு வாருங்கள். நான் உங்களுக்கு ஆண்டவர் முன்னிலையில் சீலோவில் திருவுளச்சீட்டு போடுவேன். அம்மனிதர்கள் சென்று நிலத்தை சுற்றி பார்த்தார்கள். நகர்களின் பட்டியலை 7 தொகுதிகளாக புத்தகத்தில் குறித்தார்கள். சீலோவில் பாளையம் இறக்கியிருந்த யோசுவாவிடம் திரும்பி வந்தார்கள். யோசுவா சீலோவில் ஆண்டவர் முன்னிலையில் அவர்களுக்கு திருவுளச்சீட்டு போட்டார். அங்கே யோசுவா இஸ்ரயேல் மக்களுக்கு அவர்களுடைய பிரிவுகளின்படி நிலத்தை பங்கிட்டார். பென்யமீனுக்கு அளிக்கப்பட்ட பகுதி. முதல் சீட்டு பென்யமீன் குலத்தாருக்கு அவர்கள் குடும்பங்களின்படி விழுந்தது. அவர்களது எல்லை யூதா மக்களுக்கும் யோசேப்பின் மக்களுக்கும் இடையில் அமைந்தது. அவர்களது எல்லை வடக்கு பகுதியில் யோர்தானிலிருந்து தொடங்கி பின்னர் எரிகோவில் வடசரிவில் ஏறி பிறகு மேற்கில் மலைப்பக்கம் சென்று பெத்சாவேன் பாலை நிலத்தில் முடிவடைகிறது. மீண்டும் அந்த எல்லை அங்கிருந்து தெற்கு பக்கமாக பெத்தேல் என்னும் லூசின் சரிவை நோக்கி சென்று அதனை கடக்கிறது. பின்னர் அந்த எல்லை கீழ் பெத்தோகோரோனுக்கு தெற்கே மலைமீது உள்ள அதரோத்து அதாரை நோக்கி செல்கிறது. பின்பு அந்த எல்லை மேற்கு முகமாக திரும்பி அங்குள்ள மலைக்கு தெற்காக பெத்தோகோரோனுக்கு எதிராக யூதா மக்களுக்குரிய கிரியத்து எயாரீம் எனப்படும் கிரியத்து பாகாலில் முடிவடைகிறது. இதுவே மேற்கு எல்லை ஆகும். அதன் தென் எல்லை கிரியத்து எயாரீமின் எல்லைப்புறத்தில் தொடங்கி மேற்காகச் சென்று பிறகு நெப்தோவாகு நீர்நிலைகள் வரை போகிறது. மேலும் அந்த எல்லை ரபாயிம் பள்ளத்தாக்கின் வடகோடியிலுள்ள பென்இன்னோம் பள்ளத்தாக்கை நோக்கி நிற்கும் மலை வரை செல்கிறது. பின்னர் அது எபூசியரின் மலைச்சரிவிற்கு தெற்கே உள்ள இன்னோம் பள்ளத்தாக்கை நோக்கி ஏன்ரோகேல் பக்கமாக இறங்குகிறது. பிறகு அது வடபக்கம் திரும்பி என்செமசு வரை சென்று அதும்மிம் மேட்டுக்கு எதிரிலுள்ள கெலிலோத்துக்கு பக்கம் திரும்பி ரூபனின் மகன் போகனின் கல் பக்கம் செல்கிறது. பிறகு அது வடக்கே மலைச்சரிவில் அராபாவின் எதிரே சென்று அராபாவில் இறங்குகிறது. பிறகு அது பெத்தோகிலாவின் வடசரிவை கடந்து உப்பு கடலின் வடக்கு வளைவில் யோர்தானின் தென்பகுதியில் முடிவடைகிறது. இதுவே தென் எல்லை. கிழக்கே யோர்தான் ஆறு எல்லையாக அமைந்துள்ளது. இது பென்யமீன் மக்களின் குடும்பங்களுக்கு கிடைத்த சுற்றிலும் எல்லையிடப்பட்ட உரிமை சொத்து ஆகும். பென்யமீன் மக்களின் குலத்திற்கு அவர்கள் குடும்பங்களின்படி உடைமையான நகர்களாவன: எரிகோ, பெத்தோகிலா, ஏமக்கசீசு, Betharabah, Zemaraim, Bethel, Avvim, Parah, Ophrah, Kepharhammoni, Ophni, Geba ஆகிய 12 நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் ஆகும். Gibeon, Ramah, Beeroth, Mizpeh, Chephirah, Mozah, Rekem, Rephael, Taralah, Zelah, Eleph, Jerusalem என்னும் எபூசு, கிபெயத்து, கிரியத்து ஆகிய 14 நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் ஆகும். இவை பென்யமீன் மக்களுக்கு அவர்களின் குடும்பங்களின்படி கிடைத்த உடைமை ஆகும்.